கொரோனா காலத்தில் இந்த கொரோனாவை பார்த்து பயந்து கொண்டிருந்த நேரத்தில் மருந்து தயாரித்து கொடுத்து யாரும் கவலைப்பட பாருங்க அது கடவுளாக அவர் காட்சி அரசாங்கத்தை கொடுத்து அரசாங்கம் அமைக்கு எங்களுடைய தலைமை நிலை செயலாளரும் முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளருமான அன்புக்கும் இந்த மரியாதைக்குரிய எங்களுடைய தமிழ்நாடு பொருடா சட்டமன்ற அன்பு அன்புஸ்வரர் வேலுமணி அவர்கள் பாபுஜியை பற்றி பெருமையாக சொன்ன கொடுத்த மருந்து தான் மிகவும் ஒரு உபயோகமாக இருந்தது தமிழ்நாடு முழுவதுக்கும் அவர் இலவசமாக கொடுத்தார் அது உண்மையிலேயே பாராட்டக்கூடியது தமிழ்நாட்டில் இந்த கொரோனா காலத்தில் நமக்கு இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு வந்து உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருந்தது என்றால் நம்முடைய பூர்வீக வகுத்த இந்த மருந்துகள் ஆயுர்வேத மருந்துகள் நம்முடைய மூதாதையை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிற நமக்கு அந்த கொரோனாவுடைய பாதிப்பு என்பது தமிழ்நாட்டில் மிக மிக குறைவு இரண்டாவது அதை கட்டுப்படுத்தியதும் தமிழ்நாடு தான் அதுக்கு பாபுஜி போன்றவர்கள் தன்னலங்கிறதாவது பல தியாகங்களை செய்த அந்த அந்த கொடிய வியாதியை நாம் விரட்ட முடியும் உலக சுகாதார மையமையும் நம்மளை பாராட்டி தமிழ்நாடு அரசை பாராட்டி பாரத பிரமடிஜியை பாராட்டினார் தமிழ்நாடை பின்பற்றி மற்ற மாநிலங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னார் அந்த அளவுக்கு பயமான சூழ்நிலை மக்களுக்கு ஒருத்தருக்கு கொரோனா வந்துருச்சுன்னா ஒரு தெருவே அலசி வாங்கி அதே பாதி தகரம்ப நம்ம பிள்ளைக்கு கொரோனா வந்துச்சுன்னு வச்சுங்க தாய் தேவம் அண்ணன் தம்பி எல்லாருமே ஒதுக்கி வச்சிருவாங்க வெளிநாட்டு தற்கொலை பண்ணிக்கிட்ட அந்த மாதிரி இந்த சூழ்நிலை ஒரு